வெல்லட்டும் திராவிடம் ஒளிரட்டும் தமிழ்நாடு. வெல்லட்டும் திராவிடம்னா எதுங்க? திராவிடம்னா எது? திமுகவா அதிமுகவா மதிமுகவா தேமுதிகவா தந்தை பெரியார் திராவிடர் கழகமா திராவிடர் கழகமா திராவிடர் விடுதலை கழகமா எது? திராவிடம் என்று இங்கே தலைப்பிட்டிருப்பது எதை அப்படின்னா திராவிட கருத்தியலை திராவிட சித்தாந்தத்தை. அந்த திராவிட கருத்தியலை அந்த திராவிட சித்தாந்தத்தை முன்னெடுத்து சென்ற கட்சி எது? அவருடைய ஆட்சி எது? அதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு ஏற்பட்ட நன்மைகள் என்ன என்பதை மிக வேகமாக சுருக்கமாக பட்டியலிட்டு விடுகிறேன். இங்க ஒரு மித்து சமீப காலமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பேரறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் பாலாறும் தேனாரும் ஓடியது தமிழ்நாடு சொர்க்கபுரியாக இருந்தது. இவங்க வந்து தான் எல்லாத்தையும் சீரழிச்சிட்டாங்க. அப்படித்தான் சங்கிகள் ஆண்டாண்டு காலமாக சொல்லி வருகிறார்கள். இப்பொழுது சீமானும் அதை சொல்ல ஆரம்பித்து கொஞ்ச நாள் ஆயிருக்கு. என் கையில் இருக்கக்கூடிய புத்தகம் சட்டப்பேரவையில் ஜீவா. தோழர் ஜீவபாரதி தொகுத்த புத்தகம். ஏன்னா திராவிட இயக்க புத்தகங்கள் எதையாவது மேற்கோள் காட்டினால் கூட அவர்கள் ஏற்க மறுப்பார்கள். தோழர் ஜீவா அவர்களுடைய சட்டப்பேரவை உரைகளை தொகுத்து இந்த புத்தகத்தை என்சிபிஎச் வெளியிட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று மார்ச் மாதம் பனிரெண்டாம் தேதி அன்று சட்டப்பேரவையில் ஜீவா ஆற்றிய உரை. ஆளுநர் உரையின் மீது சட்டமன்ற உறுப்பினர்கள் உரையாற்றுவார்கள் அல்லவா? அப்படி அவர் ஆற்றிய உரை. அந்த உரையில் அவர் சொல்லுகிறார். அவர் சட்டமன்றத்தில் பேசியது தமிழ்நாடு எப்படி இருந்தது என்பதற்கான சான்று. சில தினங்களுக்கு முன்னால் குடியாத்தத்தில் பட்டினி சாவுக்கு இரையான ஒருவருடைய படம் பிடித்து பத்திரிகைகளில் வெளியிடப்பட்டதை நான் பார்த்தேன். கோயம்புத்தூர் ஜில்லாவில் உள்ள உடுமலைப்பேட்டை தாலுகாவுக்கு சென்றேன். கொங்கலக்குறிச்சி என்ற ஊரில் இருபத்தி இரண்டு வயதுள்ள ஒரு பெண் பட்டினியால் செத்து அதே இடத்தில் கிடந்து அழுகி நாற்றம் எடுத்து காகமும் கழுகும் அவருடைய உடலை தின்று கை கால்களெல்லாம் பக்கத்தில் எரியப்பட்டு வெறும் எலும்பு கூடாக போனாள் என்ற செய்தியை அறிந்தேன். சர்க்கார் தரப்பில் உள்ளவர்களை கேட்கிறேன். சாதாரணமாக சர்க்காருடைய கருத்து என்ன என்று? பட்டினியால் இந்த ராஜ்யத்தில் ஒருவர் கூட சாகாமல் இருக்கிறார்கள் என்று ராஜாஜி சொல்லுகிறார். ஆனால் தமிழ்நாட்டின் நிலை என்னவாக இருக்கிறது என்று இவர்கள் நேர்மையின் சிகரம் என்று யாரை சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ அந்த ராஜாஜியினுடைய ஆட்சியில் தமிழ்நாடு என்னவாக இருந்தது என்பதற்கான சான்றை தோழர்களை செந்தில்வேல் தரவில்லை. தோழர் ப. ஜீவானந்தம் அவர்கள் சட்டப்பேரவையில் ஆற்றிய உரை இது.
இன்னைக்கு இந்த நிலை இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இன்னைக்கு என்னவா இருக்குது நிலை? அதையும் நான் அவருடைய புத்தகத்திலிருந்தே சொல்றேன். சட்டப்பேரவை உரையில அதே உரையில் தொடர்கிறார். இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன் நான் அகமதாபாத் சென்று ஒரு கூட்டத்தில் பேசினேன். அப்பொழுது அங்கு எனக்கு ஒரு சீட்டு எழுதி அனுப்பினார்கள். சேலத்தில் இருந்து இருநூறு குடும்பங்கள் வந்திருக்கிறோம். சென்னை சர்க்கார் எங்களை கவனிக்கவில்லை, எங்களுக்கு வழி ஏதாவது உண்டா என்று கேள்வி எழுப்பினார்கள். பம்பாய்க்கு சென்றேன். அங்கு சியான் முதலிய இடங்களில் பேசினேன். அங்கும் சேலத்தில் இருந்து ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் திருச்செங்கோடு தாலுகாவிலிருந்து வந்திருப்பதாக சொன்னார்கள். அத்துணை பேரும் ஒடுக்கப்பட்ட மக்கள், மகாத்மா காந்தியின் பிரியர்கள். இவ்வளவு ஒடுக்கப்பட்ட மக்களும் இங்கே பிழைக்க வழியில்லாமல் அங்கு சென்றிருக்கிறார்கள் என்று தெரிய வந்தது. மாகாணத்தில் பஞ்சத்தாலும் பட்டினியாலும் சாவுகள் ஒரு பக்கம், வறட்சி மற்றொரு பக்கம், இன்னொரு பக்கம் வேலையில்லா திண்டாட்டம். இதையெல்லாம் பார்ப்பதற்கு அல்லது களைவதற்கு ராஜாஜி அவர்களுக்கு நேரம் இருக்கிறதா என்று சட்டமன்ற உரையில் தோழர் ப ஜீவானந்தம் எழுப்பிய கேள்வி. இன்னும் நாலு மூணு குறிப்பு இருக்குது, நேரமின்மையின் காரணமாக நான் அதிலிருந்து கடக்கிறேன். இப்ப அப்படியே தமிழ்நாட்டுக்கு வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழ்நாடும் இப்படித்தான் இருந்தது. அதனாலதான் மூன்று படி லட்சியம் ஒரு படி நிச்சயம் என்று பேரறிஞர் அண்ணா ஒரு உத்தரவாதத்தை கொடுத்து ஆட்சிக்கு வந்தார். காலம் அவரை அழைத்துக் கொண்டது இரண்டே ஆண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். அவருக்கு முன்பு இருந்த முதல் சவால், தமிழ்நாடு எப்படி கட்டி எழுப்பப்பட்டது, ஒரு அழகான சிற்பமாக தமிழ்நாடு எப்படி மாறி நிற்கிறது, ஒரு அழகான ஓவியமாக அது எப்படி நிற்கிறது என்பதற்கான சான்றுகளை தருகிறேன் தோழர்களே. அவருக்கு இருந்த முதல் சவால் பட்டினியை போக்கணும், உணவு பஞ்சத்தை தீர்க்கணும். உணவை எங்க உற்பத்தி பண்றது? கணினியிலா, தொழிற்சாலையிலா? நிலம் வேண்டும். நிலம் யாரிடம் இருக்கிறது? பெரும் பண்ணையார்களிடம் இருக்கிறது. இந்தியாவில் நில உச்சவரம்பு சட்டத்தில் ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வந்து கத்தியின்றி ரத்தமின்றி இரண்டு லட்சம் ஏக்கர் நிலங்களை பாட்டாளிகளின் கைகளுக்கு கொண்டு போய் சேர்த்தார் கலைஞர். அப்ப நிலம் அவங்க கைக்கு போயாச்சு. அடுத்தது உற்பத்தியை பெருக்கணும். உற்பத்தி எங்க இருந்து பெருக்கிறது? அதற்கு என்ன தேவை? உரமானியம் கொடுக்கிறாரு. கிட்டத்தட்ட அவர் கட்டிய அணைகள் மட்டும் தடுப்பணைகளோடு சேர்த்து நாற்பதுக்கும் மேற்பட்ட அணைகளை கட்டி எழுப்புகிறார். கிணற்று நீர் பாசனம் வைத்திருப்பவர்களுக்கு ஏத்தம் இறைச்சி தான் என்ன செய்வான்? நீர் பாய்ச்சுவான். அப்படி பாய்ச்சி என்னைக்கு வந்து விளைச்சலை காண்பது? அவர்களுக்கு இலவச மின்சாரத்தை தந்து மோட்டார் மூலமாக விவசாயத்தை பெருக்குகிறார். ஐஆர் எட்டு என்ற ஒரு புதிய நெல் ரகத்தை விஞ்ஞானிகளின் துணை கொண்டு கண்டுபிடித்து விவசாயிகளுக்கு தருகிறார். அது அதி- அபரிமிதமான விளைச்சலை தரும். இவ்வளவத்தையும் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் பசியையும் பஞ்சத்தையும் பட்டினியையும் போக்கி காட்டியவர் இந்த திராவிட இயக்கத்திலிருந்து எழுந்து வந்த பெரியாரின் பெருந்தொண்டர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்பதை கருஞ்சட்டைக்காரர்களின் மூலமாக நான் உலகிற்கு உறக்கச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
இது என்ன எதுக்கு ஐஆர் இருபதுன்னு
அப்ப இப்போ உற்பத்தி வந்துடுச்சு, இப்ப இதை கொண்டு போய் எங்க சேர்க்கணும்?
அது பேர் ஐஆர் இருபது நல்லா வந்தது
ரைட், நெல் இருக்குது, பசியும் பட்டினியுமாக காத்திருக்கக்கூடிய மாகாணத்தின் மக்கள் இருக்கிறார்கள், இவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
ஐஆர் எட்டு பூச்சி ஆரம்பிச்சு ஐஆர் இருபது அது நல்லா இருந்துச்சு ஐஆர் எட்டு பூச்சி அடிக்க ஆரம்பிச்சிச்சு என்னன்னு தெரியல ஆனால் அது ஹைட்டு குவாலிட்டி தீவனம் போடுறது ஆனால் பூச்சி அடிச்சு
கடையில கொடுத்தீங்கன்னா கடைக்காரன் வைக்கிறதா ரேட்டு. அப்ப மீண்டும் நோக்கம் சிதைந்து போகும். இந்தியாவிலேயே முதன் முறையாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தை உருவாக்கி ஊருக்கு ஊர் ரேஷன் கடைகளை திறந்து நியாய விலை கடைகளின் மூலமாக நியாயமான விலையில் இந்த உணவு தானியத்தை கொண்டு போய் அந்த மக்களுக்கு சேர்த்தார்.
ஏடிடி டுவெண்ட்டி செவன்
பட்டினியும் பசியும் ஒழிக்கப்பட்டது முதன் முதலில் தமிழ்நாட்டில். அங்கிருந்து தொடங்கியது தமிழ்நாட்டுடைய பயணம். சரி, பசி பஞ்சம் பட்டினி ஒழிச்சாச்சு, அடுத்தது சோறு மட்டும் போதுமா? கல்வி. முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளை திறந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளி. உயர்கல்விக்கு அருகில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கு சென்று படிக்க வேண்டும். இலவச பஸ் பாஸ். பெண் பிள்ளைகளுடைய கல்வியை மேம்படுத்த வேண்டும். பத்தாம் வகுப்பு வரைக்கும் வந்தேன்னா திருமண உதவி தொகை திட்டம். அப்புறம் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் அதை மாத்தினாரு. அதுக்கப்புறம் அதை நிப்பாட்டிட்டு இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் கல்லூரிக்கு வா ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று அவர்களுக்கு எதை சொல்லி சொல்லி கல்வியை சொல்லி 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 கூட்டு வந்தாங்க. பத்தாம் வகுப்பு வரைக்காவது நம்ம பிள்ளைய படிக்க வச்சா கவர்மெண்ட் ஒரு உதவித்தொகை தரும் என்பதற்காக எட்டாம் வகுப்பிலோ ஏழாம் வகுப்பிலோ பூப்படைந்த பெண்களை வீட்டில் முடக்காமல் திருமணம் செய்து கொடுக்காமல் பத்தாம் வகுப்பு வரை படிக்க வைத்ததற்கு இந்த திட்டங்கள் எல்லாம் ஒரு காரணம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்போ அங்க அடுத்தது பெண்களுக்கு சொத்துரிமை.
இருபத்தஞ்சாயிரம்.
எனக்கு முன்பாக பேசிய தொ- ஏன்னா சமூகத்தினுடைய பரவலான வளர்ச்சிக்காக இதெல்லாம் சொல்றேன். பரவலான வளர்ச்சி விவசாயத்தில் ஆரம்பிச்சார், கல்வியை கொண்டு வர்றார், பெண்களுக்கு சொத்துரிமையை கொடுக்கிறார். அவர் அன்னைக்கு பெண்களுக்கு சொத்துரிமையை கொடுத்தார். இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பெண்கள் அவர்களுடைய பெயரில் சொத்துக்களை பதிந்தால் வாங்கினால் பதிவு கட்டணத்தில் ஒரு விழுக்காடு தள்ளுபடி என்று அறிவித்திருக்கிறார். திருப்பி பெண்களின் கைகளில் பொருளாதாரத்தை பொருளாதார வலிமை மிக்கவர்களாக பெண்களை மாற்றுவதற்கான ஒரு பணி எல்லா செக்டார்லையும் பார்த்து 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 செய்கிறார். சொன்னாங்க, கணினிதான் இனி என்பதை உணர்ந்து கொண்டு கணினிமயமாக்கினார். டைடல் பார்க்க கொண்டு வந்தாரு, ஏராளமான முதலீடுகளை ஈர்த்தார், ஏராளமான கல்லூரிகளை தனியார் கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுத்தார். இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளைங்க, நான் ஒரே வரியில சொல்றேன், ஒரு நிமிடம் அப்படியே மனக்கண்ணுல நான் சொல்ற காட்சியை ஓட்டி பாருங்க. இன்றைக்கு ஏன் தமிழ்நாடு இப்படி இருக்கிறது, ஏன் வெல்லட்டும் திராவிடம் ஒளிரட்டும் தமிழ்நாடு என்று சொல்லுகிறோம் என்பதற்கு ஒரு வார்த்தையை சொல்றேன். உங்கள் மனக்கண்ணில் இந்த காட்சியை ஓட்டி பாருங்க, சினிமா மாதிரி. அப்படியே சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனை கற்பனை பண்ணுங்க. இது ஒரு அழகான ஷார்ட் பிலிமா கற்பனை பண்ணுங்க. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் கண்ணை மூடி யோசிங்க.
பதினாறு வயது பதினேழு வயது பதினெட்டு வயது கொண்ட இளம் பெண்கள், வட இந்தியாவைச் சேர்ந்த பெண்கள் கையில் குழந்தைகளோடு எலும்பும் தோலுமாக பசியையும் பஞ்சத்தையும் பட்டினியையும் போக்கிக் கொள்வதற்காக தமிழ்நாட்டை நோக்கி சாறை சாறையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். திருப்பூர் ரயில் நிலையம், கோயம்புத்தூர் ரயில் நிலையம், சென்னை ரயில் நிலையம் இதற்கு சான்று. அப்படியே கட் பண்ணி சென்னை விமான நிலையத்தை கொஞ்சம் கெஸ் பண்ணி பாருங்க. நம்ம பயல்கள் எல்லாம் கோட்டும் ஷூட்டும் போட்டு கையில டேபோட உட்கார்ந்து அமெரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் கனடாவுக்கும் பயணித்துக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் கேரளாவிலிருந்து ஏதாவது மலையாள மந்திரவாதியை கூட்டு வந்து மந்திரத்தில் சாத்தியப்படுத்தியது அல்ல தோழர்களே, இது சமூக நீதி திட்டங்களால் சாத்தியமானது என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்ப அப்படித்தான் தொடர்ச்சியா நம்ம பயணப்பட்டோம். அப்புறம் சிப்காட்டு, சிட்கோ, எல்லா மாவட்டங்கள் தோறும் தொழிற்பேட்டைகள், மிகப்பெரிய கார் தொழிற்சாலைகள். நமக்கு கிருஷ்ணகிரி அந்த பகுதியெல்லாம் தெரியும், எப்படி நக்சல் பாரிகள் நிறைந்த பகுதி நீ அந்த காலத்துல. இப்ப அந்த பகுதியை மாத்தணும். எப்படி மாத்துறது? அவன் அங்கங்க இருக்கிற பண்ணையார்கள்ட்ட போய் அரிசி மூட்டையை கொள்ளையடிச்சு வர்றது, காசை கொள்ளையடிச்சு வர்றது தான் புரட்சின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அது தீர்வை தராது என்று உணர்ந்தார் முத்தமிழர் டாக்டர் கலைஞர். ஓசூர் என்ற ஒரு நகரம் இன்றைக்கு உருவாகி நிற்கிறது என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகமும் முத்தமிழர் டாக்டர் கலைஞரினுடைய சாதுரியமும் காரணம். இன்னைக்கு அந்த பகுதியில வேலைவாய்ப்பு பெருகி நிற்கிறது. இப்ப தொடர்ச்சியாக வேலைவாய்ப்பு, பெண்கள் முன்னேற்றம், சுயமரியாதை ரொம்ப முக்கியம். நம்ம கையில கொண்டு வந்து ஒரு கோடி ரூபாய் தரேன், உன் சுயமரியாதையை தானா எத்தனை பேர் தயார்? கிடையாது. இப்ப சுயமரியாதை ரொம்ப முக்கியம். அனைத்து சாதியினரும் ஆலயத்திற்குள் செல்லலாம் என்பதல்ல, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்பதுதான் சுயமரியாதையின் உச்சம். அதை கொண்டு வந்து நிப்பாட்டினார். ஒருபடி மேல போய் இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பெண்களும் ஓதுவார் ஆகலாம் என்ற நிலைக்கு தமிழ்நாட்டை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். இப்ப திட்டங்களை பட்டியலிடலாம்னா நம்ம எவ்வளவு வேணாலும் பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரானது திராவிட முன்னேற்ற கழகம் என்பது போன்ற வாதங்களை சிலர் பரப்புகிறார்கள் என்றார்கள். நான் ஒன்னு சொல்லி ரெண்டு கருத்து சொல்லிட்டு நிறைவு செஞ்சிடறேன், நேரம் இல்லை. அம்பேத்கர் அயலக கல்வி உதவித்தொகை திட்டம் என்று ஒரு திட்டம். பட்டியல் சமூக இளைஞர்கள் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய உயர் கல்வி நிறுவனங்களில் பல்கலைக்கழகங்களில் படிப்பதற்கு முற்றும் முழுவதுமான செலவை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொண்டு அவர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பும் திட்டம். கடந்த பத்து ஆண்டுகள் ஐம்பது பேர் கூட போகல. இந்த அரசு வந்த பிறகு கடந்த ஆண்டில் மட்டும் இருநூற்றி எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அரசு பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான அரசு? எங்கிருந்து உங்களுக்கு திடீர்னு வந்து அஹ், உடைதான் உருளுதான் அந்த மாதிரி உங்களுக்கு எங்கிருந்து வந்து அஹ், இல்லையா? இன்னைக்கு இதெல்லாம் மடைமாற்றுவதற்கு ஒருத்தர் கிளம்பி இருக்கிறார். வா எல்லாரும் மாடு மேய்க்கலாம். தம்பி எல்லாரும் கம்ப்யூட்டர் படிச்சா யார் மாடு மேய்க்கிறது? நீ உன் பையனும் வந்து மேய், நாங்க ஏன்டா மேய்க்கணும்? வா உன் பையனை கூட்டு வா, நீ உன் மகனும் வந்து மேய்ங்க. யாரெல்லாம் கேட்குறீங்களோ மாடு மேய்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ வந்து மேய்ங்க, எங்களுக்கு என்ன இருக்கு இல்லையா? எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா, எல்லாரும் இன்ஜினியர் ஆயிட்டா சோத்துக்கு என்ன பண்ணுவ அப்படின்னு ஒரு கேள்வி, நியாயமான கேள்விதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஜீவா பேசியதை இப்போ வாசி காட்டினேன். அன்னைக்கு எல்லாரும் டாக்டர் இல்லையப்பா, அன்னைக்கு எல்லாரும் இன்ஜினியர் இல்லையப்பா, அன்னைக்கு இவ்வளவு டெக்னாலஜி வரலையப்பா, டெக்னாலஜி வந்து தான் கெடுத்துடுச்சு, எல்லாரும் டாக்டர் ஆகி தான் விவசாயம் அழிஞ்சு போச்சு, எல்லாரும் இன்ஜினியர் ஆகி தான் விவசாயம் அழிஞ்சு போச்சுன்னு சொல்றீங்கல்ல, அன்னைக்கு இது எதுவுமே கிடையாதுல்ல. அன்னைக்கு ஏன் பட்டினி சாவு தமிழ்நாட்டுல? ஏன் அன்னைக்கு எல்லாரும் விவசாயம் செய்யல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுகளில் அறுபதுகளில் எல்லோருக்கும் முட்டை கிடைத்ததா? எல்லோருக்கும் பால் கிடைத்ததா? எல்லோருக்கும் உணவு கிடைத்ததா? இல்ல. எப்படி இன்னைக்கு சாத்தியமாச்சு? இந்த உணவு புரட்சி, இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி, தொழில்நுட்பமும் அறிவியலும் தான் இதை சாத்தியப்படுத்தி காட்டின. அதை சாத்தியப்படுத்தி காட்டியது திராவிட இயக்கங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அடுத்தது உடனே வர்றாங்க, எல்லாம் சரிதான், அன்னைக்கு இருந்த மாதிரி எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கானா, அன்னைக்கு நோயே இல்லை, இன்னைக்கு இதெல்லாம் சாப்பிட்டு செத்து போறான். ஆமா, பிளேக்கு, மலேரியா, மஞ்சள் காமாலை ஒன்றும் அப்ப கிடையாது. டே அப்பமும் பொட்டு பொட்டுன்னு திடீர்னு வாயில வயித்துல ரத்தம் வந்து செத்து போனான். நீ பேய் அடிச்சதுன்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருந்தீங்க. ஆ? எதை சொன்னாலும் ஒரு தலைமுறையை ஏமாற்றுவதற்கு கொரோனால இன்றைக்கு இந்த அறிவியலும் இந்த விஞ்ஞானமும் இல்லை என்றால் இன்னைக்கு இந்தியா என்னவாயிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்தியாவின் மக்கள் தொகை பாதிக்கு கீழே வந்திருக்கும். அப்ப இதை காப்பாற்றி கொடுத்தது இந்த விஞ்ஞானம். விஞ்ஞானத்திற்கு எதிரான, முற்போக்கு சிந்தனைகளுக்கு எதிரான, பெரியாரியத்திற்கு எதிரான, திராவிட இயக்கத்திற்கு எதிரான ஒரு வாதங்களை பிற்போக்காளர்கள் தொடர்ந்து வைத்துக் கொண்டே வருகிறார்கள். அந்த வாதங்களுக்கு நாம் செவி கொடுத்து ஒருவேளை ஏமாந்து விட்டோம் என்று சொன்னால் ரொம்ப சிம்பிள், நாம பீகாருக்கு வேலை தேடி போயிட்டு இருப்போம், அவ்வளவுதான். வேற ரொம்ப எளிமையா சொல்லணும்னா மணிப்பூர் மாதிரி தமிழ்நாடு ஆயிரும், நாம பீகாருக்கு வேலை தேடி போயிட்டு இருப்போம். தமிழ்நாடு பிராமணர் சங்க தலைவர் அவர் பேசுறாரு, இப்பெல்லாம் இந்த ஸ்கில் லேபர்ஸே இல்லை, ஒரு பிளம்பர் இல்லை, ஒரு ஹோட்டல்ல சர்வர் பண்றதுக்கு ஆள் இல்லை, வாங்க நீங்களும் உங்க அத்தையும் பேரும் வந்து செய்யுங்கோ. யாரா வேண்டாம்னா எங்காத்து பிள்ளையாண்டம் படிச்சு அமெரிக்காவுக்கு போனோட தான் உனக்கு எல்லாம் சீரழிஞ்சு போச்சு. இப்போ குவாலிஃபை என்ன என்ன குவாலிஃபை தரம் இல்லை, குவாலிஃபைடு டீச்சர்ஸ் இல்லை, குவாலிஃபைடு டாக்டர்ஸ் இல்லை. எப்பொழுது செந்தில்வேல் வந்து பத்திரிகையாளனாகி கேள்வி கேட்டானோ அன்னைக்கு வந்து இப்பெல்லாம் பத்திரிக்கை முன்ன மாதிரி இல்லை. ஏன்னா நாங்களாம் கேள்வி கேட்கிறோம், இவனுக்கு பிரச்சனை, நான்லாம் கேள்வி கேட்குங்கிறது ஒரு பிரச்சனை, அடுத்தது நான் கேட்கிற கேள்விக்கு அவனால பதில் சொல்ல முடியலங்கிறது அடுத்த பிரச்சனை, இவெல்லாம் கேட்கிற கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியலையே. அப்போ அபாண்டமான அவதூறுகளை அள்ளி அரைப்பார்கள். ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழல்னு ஒண்ணு கிளப்பி விட்டான். நான் தந்தி தொலைக்காட்சி விவாதத்துல கேட்டேன், அவர் வந்து உட்கார்ந்து இருந்தார். அவர் துக்ளக் வாசகர் வட்ட தலைவர் நண்பர். அவர் சொன்னார், சகோதரர் திறந்த மனதோடு ஒத்துக்கொள்வார் நினைக்கிறேன். இது வந்து ஒரு மதுபான விற்பனை, பில் இல்லாம நடக்குது, எப்படி முறைகேடு நடக்கத்தான் செய்யும், முறைகேடு நடக்காதுன்னு ஒரு மனசாட்சியோடு சொல்லுவாரான்னாரு. நான் அப்படி சொல்லவே மாட்டேன், சகோதரர் கருத்துல நான் உடன்படுறேன். வெரி குட் அப்படின்னாரு அவர். மதுபான வணிகத்துல கண்டிப்பாக முறைகேடு நடக்கும், தோழர் சொல்றது சகோதரர் சொல்றது உண்மை. அதனால மிடாஸ் மதுபான ஆலை நிறுவனத்திற்கு இயக்குனராக இருந்த துக்ளக் சோ அவர்கள் எவ்வளவு கொள்ளையடிச்சிருப்பார் நான் யோசிச்சு பாக்குறேன்னு. ஐயோ என்ன எப்படி சொல்றீங்கன்னா, ஏய், ஏடா பாட்டில கொடுக்குறோம் பத்து ரூபா வாங்கியே பணக்காரன் ஆயிட்டான் முறைகேடு நீ சொல்ற. அவர் சாராய ஆலைக்கு இயக்குனராகவே இருந்தார், அவர் எவ்வளவு ஆட்டை போட்டிருப்பாரு? இப்ப அவரை போய் விசாரிக்க முடியாது, அவரு காலமாகி விட்டார். ஆனால் அவருக்கு வேண்டப்பட்டவர்கள் யாரேன் யாரேனும் இருப்பார்களே என்று சொன்னால், அவர்களிடம் இவர் தன்னுடைய பணத்தை கொடுத்து வைத்திருப்பார் என்று சொன்னால் அவர்கள் எல்லாம் விசாரிக்கணும்னு. யாரு? அவரைத்தான். அத்தோட இந்த விவாதத்தை முடிஞ்சு போச்சுங்க. இப்ப பாருங்க, எந்த விவாதத்தையும் இந்த ஆயிரம் கோடி ஊழலை பத்தி பேசுறது இல்லை. அது ஊழலா? மாநில அரசு லஞ்ச ஒழிப்பு காவல்துறையை வச்சு போய் விசாரிக்குது. அங்க ஏதாவது பத்து பத்து ரூபா பாட்டிலுக்கு மேல வாங்கியிருந்தா மாநில லஞ்ச ஒழிப்பு காவல்துறை வழக்கு போடுது. அந்த வழக்கை எடுத்துட்டு போய் அரசுக்கு எதிராக திருப்புறான். நாற்பத்தோரு எஃப்ஐஆர்ல முப்பத்தி நான்கு எஃப்ஐஆர் அஇஅதிமுக ஆட்சி காலத்துல போட்டது. அதை நான் தான் முதல்ல எடுத்து வெளியில சொன்னேன். இப்ப அப்படியே கிடப்புல போட்டு அடுத்ததுக்கு போயிட்டான். இன்னும் இன்னும் நிறைய இந்த எட்டு மாதங்களில் அவதூறுகள் நம்மை நம்மை அறியாம உணர்ச்சி வயப்படக்கூடிய சில செயல்பாடுகள் எல்லாம் செய்வார்கள். அவர்களுக்கு ஒரு பெரிய இயந்திரம் இருக்கிறது, பெரும் பணம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது. ஆ? எங்களுக்கு பிறவிலேயே மூல வலிமை ஜாஸ்தின்னு சொல்றவங்க திடீர்னு போராட்ட களத்துக்குலாம் வர்றாங்க. ஆ? இல்லையா? எல்லாம் நடக்கும். நாம் அனைத்துக்கும் தயாராக இருக்க வேண்டும். இன்னும் சில கருத்துக்கள் இ- இன்னும் சில கருத்துக்கள் இருந்தாலும் கூட நேரமின்மையின் காரணமாக நான் இந்த அளவுல வந்து நிறைவு செஞ்சுட்டு அஹ், இப்ப கிளம்புனாதான் இந்த தண்ணி லாரிக்குள்ளெல்லாம் புகுந்து போனேன் பார் வடிவேலு அந்த மாதிரி போகணும். என்னுடைய ஓட்டுநருக்கும் அஹ், மத்தவங்களுக்கு தான் சவால் காத்திருக்குது. குயிக்கா போயிட்டுங்க, நம்ம கிளம்பிடலாம்னு நினைக்கிறேன். So, ரொம்ப நன்றி என்னுடைய எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை இந்த மாலை நேரத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தந்தமைக்கு. இந்த அரங்கு மாதிரி தமிழ்நாடு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அரங்கினுடைய இருக்கைகளே சாட்சி. நீளமும் சிவப்புமாக இருக்கைகள், அதில் கருஞ்சட்டைகள் ஸோ தமிழ்நாடு எப்பொழுதும்.